வணக்கம், திண்டுக்கல் ரியல் எஸ்டேட். வாங்க இடத்த பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு பிளாட் பார்க்க போகிறோம். இதோட அளவு வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு கார்னர் பிளாட்டு, dtcp approval இருக்கக்கூடிய அருமையான பிளாட்டு. இது வந்து கொடைக்கானல் செல்லக்கூடிய சாலையில் வத்தலகுண்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் வத்தலகுண்டு பஞ்சாயத்திலே வந்துடும். 3 பக்க பாதை இருக்கக்கூடிய அருமையான ஒரு நல்ல பிளாட்டு. அந்த பாதையோட அளவு 23 அடி. அதாவது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். 5.5 சென்டு ஒரு கிரவுண்டு இருக்கக்கூடிய அருமையான இடம். இந்த இடத்துக்கு பக்கத்துலலாம் வந்து குடியிருக்கிறாங்க, வீடுகள்லாம் இருக்குது. நல்ல இடம். இது ரம்மியமான ஒரு பகுதி. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு இது வந்து ஒரு ஏற்ற இடம். ஒரு பிளாட்டோட விலை 1200 சதுரடி பிளாட்டோட விலை 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் சுற்றி தென்னங்கண்டு வச்சு ஃபென்சிங் பண்ணி ஒரு வீடு மாதிரி அமைச்சு வந்து போகிறதுக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்கிறனால ஏதாவது ஒரு உங்களுக்கு கமர்ஷியல் சின்ன ஒரு கம்பெனி ஏதாவது போடுறதுக்கு நல்ல இடம். இது வந்து முன்னாடி விவசாயங்கள்லாம் இருந்த இடனால நல்ல தண்ணி இருக்கக்கூடிய பகுதி. அதே மாதிரி நல்ல அருமையாக ஒரு ஸ்கொயராக 40க்கு 30, 40க்கு 30ன்ற மாதிரி 2 பிளாட் இருக்குது. இந்த இடம் வந்து வத்தலகுண்டு கிராம பஞ்சாயத்தில் வத்தலகுண்டுலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா எங்களை அழைங்க. இந்த இடத்து சம்மந்தமான டீட்டெயில் வேணுனாலும் எங்களை அழைங்க. அதாவது 1200 சதுரடி இடத்தோட விலை வந்து 2.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கக்கூடிய நிலம் எப்போ வேணால் வரலாம். நன்றி.